அனைவருக்கும் வணக்கம். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ற எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி.
ஆடி மாதம் அப்படின்னாலே அம்மனுக்கு உகந்த மாதம் அப்படின்றது நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம். ஆடி மாசத்துல வரக்கூடிய ஆடிப்பெருக்கு மிகவும் விசேஷ நாளாக கருதப்படுது. ஆடிப்பெருக்க aadi18 அப்படின்னு கூட சொல்லுவாங்க. அதாவது ஆடி மாதம் 18ஆம் தேதி ஆடிப்பெருக்கு கொண்டாடப்படுது. ஆடிப்பெருக்கு அன்னைக்கு பெண்கள் புது தாலிக்கயிறு மாத்திக்கிறது ரொம்பவே நல்லது. அந்த மாதிரி மாத்திக்கும் பொழுது தீர்க்க சுமங்கலி வரம் கிடைக்கும் அப்படின்றது ஐதீகம். இந்த வருஷம் ஆடிப்பெருக்கு எப்ப வருது அப்படின்னு பாத்தீங்கன்னா 3/8/2025 ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு ஆடிப்பெருக்கு வருது. வழிபட உகந்த நேரம் அப்படின்னு பார்த்தோம்னா காலை 7:45ல இருந்து 8:45 வரைக்கும் வழிபடலாம். இன்கேஸ் அந்த டைமை மிஸ் பண்ணா கூட மாலை 3:15ல இருந்து 4:15 வரைக்கும் வழிபடலாம். தாலிக்கயிறு மாற்ற உகந்த நேரம் அப்படின்னு பார்த்தோம்னா பிரம்ம முகூர்த்த நேரம், அதாவது 4:30ல இருந்து 6 மணிக்குள்ள மாத்திக்கலாம். அப்படி இல்லைன்னா காலை 7:45ல இருந்து 8:45 வரைக்கும் தாலிக்கயிறை மாற்றிக்கலாம். அந்த டைமை மிஸ் பண்ணால் கூட காலை 9லேருந்து 11:30 மணி அந்த டைம்குள்ளே நம்ம மாற்றிக்கலாம். உச்சி வேலையில் நம்ம மாற்றக்கூடாது, மத்தியானத்துக்கு அப்புறமும் மாற்றக்கூடாது. ஸோ நான் சொன்ன இந்த 3 டைமில் ஏதாவது ஒரு டைமை ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் தாலி கயிறை மாற்றிக்கிறது நல்லது. ஆடிப்பெருக்கு கொண்டாடுவதால் உண்டாகும் பலன்கள் என்ன அப்படின்றத பார்க்கலாம். விவசாயம் செழிக்கணும் அப்படின்றதுக்காக நம்ம கும்பிடுறோம். நிலத்திற்கும் நீருக்கும் நன்றி சொல்லும் விதமாக நம்ம ஆடிப்பெருக்கு கொண்டாடுறோம். ஆடிப்பெருக்கு அன்னைக்கு நம்ம வழிபட்டோம் அப்படின்னா குடும்பத்துல சுபிக்ஷம் உண்டாகும், திருமண வாழ்க்கையில் மகிழ்ச்சி அதிகரிக்கும், கணவன் மனைவி அந்யூன்யம் அதிகரிக்கும். இந்த நாள் அன்னைக்கு செய்யற தான தர்மங்கள் பல மடங்கு புண்ணிய பலன்களை நமக்கு தரும், செல்வ வளம் பெருகும். இந்த நாள் அன்னைக்கு தொடங்குற எந்த ஒரு புது முயற்சியா இருந்தாலும் வெற்றியில முடியும், மன அமைதியும் நிம்மதியும் கிடைக்கும்.
உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.